வணக்கம். நம்ம கிச்சன் கார்டனிங்கில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, சாமந்தி பூச்செடி எப்படி வந்து பெருசாக கூடாரம் போல் வளர்த்தலாம், அதே போல் அதில் பூக்கள் வந்து எப்படி அடர்த்தியாக பூக்க வைக்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோ நீங்கள் உடனுக்குடனே வந்து நோட்டிஃபை ஆகும். இப்போ பார்க்குறீங்களா, இந்த படத்தில் பார்க்குற இந்த ரோஸ் கலர் சாமந்தி வந்து இது வந்து நான் போன வருஷம் அக்டோபரில் எடுத்த வீடியோ ஃபோட்டோ. இந்த ரெண்டுமே இந்த கலர் மிக்ஸ்டு கலரும் அந்த பிங்க்கும். அந்த பிங்க் வந்து பழைய செடி, இந்த மிக்ஸ்டு கலர் இந்த மாதிரி செடியை நான் வாங்கி வச்சது. இது வந்து புது செடி, இந்த வருஷம் வச்ச செடி, அந்த அக்டோபரில் வச்ச செடி தான் அது. பாருங்கள், இப்போ அந்த ஹாலோவின் அக்டோபர் நவம்பர் அந்த ஹாலோவின் சீசன் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து சாமந்தி பூச்செடி ரொம்ப ஃபேமஸுங்க. பம்கின் சாமந்தி பூச்செடி இந்த மாதிரி பாருங்கள், எல்லா கலர் பூக்களும் கிடைக்கும். எல்லா ஒரு ஒரு கலர் எடுத்திங்கனாவே அதில் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் அப்படியே சூப்பராக இருக்கும். செடியும் வந்து பார்க்குறதுக்கே பயங்கர அட்ராக்டிவாக இருக்கும். இவங்க வந்து ஹாலோவின்காக அதை வாங்கி வைக்கிறாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் நான் கட்டாயம் எப்போ ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி வச்சிடுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி இந்த செடியை வந்து நம்ம பெருக்கலாம், அதாவது ஃபஸ்ட்டு வந்து கட்டிங்லேருந்து வளர்த்தலாங்க. கட்டிங்லேருந்தும் வளர்த்தலாம், அதுலேருந்து இல்லைன்னா எடை தளைஞ்சதுன்னா அதை எடுத்தும் வச்சு வளர்த்தலாம். எடை தலையிறது வந்து ரொம்ப லேட் ஆகும். அதனால் வந்து நம்ம வந்து இப்போ வந்து எப்படி இந்த கட்டிங்லேருந்தே அதை வளர்த்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த செடியில் வந்து நான் வந்து ஒரு நல்ல பிரான்ச்சாக சூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ பூவாக வச்சுருக்கு. இப்போ வருஷத்தில் வந்து இந்த சாமந்தி வந்து 2 வாட்டி பூக்கும். இப்போ வந்து இங்கே வந்து பனிலாம் முடிஞ்சு இப்போ தான் வந்து ஸ்ப்ரிங்கு இலை துளிர்காலம். இப்போ வந்து நிறைய இப்போ இந்த வெரைட்டி ஆஃப் சாமந்தி வந்து பூ பூக்கும். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீசனில், அப்போ வந்து ஹாலோவின் டைமில் அதுவும் சீசன் தான். இப்போ நான் எப்படி சூஸ் பண்ணுறேன்னா, இப்போது என்னோடதில் பூ எனக்கு இருக்கிறத வந்து கட் பண்ணுறதுக்கு மனசே இல்லை. அதனால் வந்து பூ கம்மியாக இருக்கிறதா பார்த்து, மொட்டா இல்லைன்னா அட்லீஸ்ட் இருக்கிறதா பார்த்து கட் பண்ணுறேன். இப்போது இந்த தொட்டி வந்து செடி வாங்கின செடி, இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக அந்த நான் ஒரே தொட்டியில் 3 கலர் பூக்கள், பூ சாமந்தி பூ இருக்குது. இதை வந்து நான் வந்து இப்போ பாருங்கள், மொக்காக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு நல்ல பிரான்ச்சை ஒவ்வொரு கலர்லேயும் வந்து நல்லா சூஸ் பண்ணி அதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் அப்படி தான் வைக்க போகிறப்போ. இப்போ எல்லாம் அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி பிரான்ச் வந்து எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு நான் இந்த தொட்டியில் தான் வைக்க போகிறேன். இதில் மண் எடுத்துக்கிட்டேன். மண் வந்து நல்லா வந்து நான் இதில் வந்து மஷ்ரூம் கம்போஸ்ட்டும் பாட்டிங் சாயிலும் போட்டிருக்கேன். பாட்டிங் சாயிலே உங்களுக்கு தேவையான உரம்லாம் இருக்கும். அதே மாதிரி மண் நல்லா பொது பொதுன்னு இருக்கும். அந்த மாதிரி நல்லா மண் எடுத்துக்கிட்டேன். இப்போ நீங்கள் செடியை வந்து அந்த அந்த இலையெல்லாம் வந்து பிச்சு எடுத்துருங்க. அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா அந்த இலை ஒவ்வொரு கணுவுக்கும் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கொழுந்து வச்சு உங்களுக்கு வந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். உங்களுக்கு நல்லா அடர்த்தியாக வரும் செடி. நான் வந்து ரொம்ப சின்ன மொட்டாக இருக்கிறதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். அது அப்புறமா கொஞ்ச நாள் ஆனோடனே அது பூவாக மலர்ந்ததுக்கப்புறம் அதை எடுத்துடலாம் அப்படின்னுட்டு. ஏன்னா எனக்கு பிக்க மனசு இல்லை. பட் நீங்கள் வந்து அந்த பூவெல்லாமும் பிச்சிடுங்க. பிச்சுட்டு இலையை வந்து பிச்சுட்டு அந்த கொழுந்து மட்டும் வச்சுட்டு அதை அப்புறம் நடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா அந்த நம்ம வைக்கிறோம் இல்லையா, அந்த எட்ஜை வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக காயம் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் வேர் பிடிக்கும். நான் இப்போ எல்லாத்தையும் வந்து லைட்டாக காயம் பண்ணி விட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட ரூட்டிங் ஹார்மோன் இருந்ததுன்னா ரூட்டிங் ஹார்மோனும் வச்சு பண்ணலாம். இங்கே வந்து இப்போது கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு நல்லா மழை பெய்யுங்க. இங்கே நாங்கள் இருக்கிற இடத்த வந்து எப்போவுமே இந்த ஒரு 4-5 மாதத்துக்கு டெய்லி எந்நேரமும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து நான் செடிக்கு வந்து ரூட்டிங் ஹார்மோன்லாம் கண்டிப்பாக இங்கே தேவை கிடையாது. பாருங்கள், மண்ணும் பாருங்கள் இவ்வளோ நல்லா பொது பொதுன்னு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ரூட்டிங் ஹார்மோன் கண்டிப்பாக எனக்கு தேவை கிடையாது. நீங்கள் வந்து இப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் வெயில் காலத்துலேயோ இல்லை அந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா ரூட்டிங் ஹார்மோன் இருந்தால் ஈஸியாக வேர் பிடிக்க ஹெல்ப் பண்ணும். உங்கள்கிட்ட ரூட்டிங் ஹார்மோன் இல்லைன்னா தேனில் டிப் பண்ணி கூட வைக்கலாம். நான் வந்து இங்கே வைக்கிறதுனால ரூட்டிங் ஹார்மோன்லாம் இல்லாமல் அப்படியே வைக்கிறேன். பாருங்கள், நீங்கள் ரூட்டிங் ஹார்மோன் வச்சிங்கன்னா ஒரு குச்சிலேயே இதுலேயோ வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நடுங்க. இல்லைன்னா வந்து இந்த குச்சை வந்து இந்த தண்டை வந்து உள்ள மண்ணில் சொருகும்போது உங்களுக்கு வந்து அந்த ஹார்மோன்லாம் வந்து போயிடும். நான் இப்போ எதுவும் பண்ணாதனால அப்படியே வந்து நட்டு வைக்கிறேன். நட்டு வச்சுட்டு நல்லா நட்டு வச்சு கேப் விட்டு பாருங்கள். நான் ஏன் இப்படி ஒரே தொட்டியில் எல்லா கலரும் வைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்போ தான் வந்து அந்த பெருசாக புஷ் மாதிரி வரும். நான் இப்போது அந்த இலையும் பாருங்கள், அந்த இலையும் உள்ளேயே போட்டுட்டேன். ஏன்னா அப்போ வந்து கொஞ்சம் மண் வந்து ஈரப்பதமாகவே வச்சுக்கும் அப்படிங்கிறதுக்காக. எனக்கு அந்த கம்போஸ்ட்லாம் வேஸ்ட் பண்ண மனசு இருக்காது, அதனால் உள்ளே போட்டுட்டேன். இப்போ வந்து நான் இது வந்து ஒரே தொட்டியில் வைக்கிறதுனால என்ன பலன்னா, இப்போ வந்து உங்களுக்கு நிறைய அடர்த்தியாக செடி வளரும். அதே போல் வந்து நீங்கள் மேலே அந்த பூக்களோடு இருக்கிற இதை சூஸ் பண்ணதுனால என்ன ஆகும்னா, நீங்கள் மேலே இருக்கிற கொழுந்தெல்லாம் கிள்ளி விட்டுருப்பீங்க. இப்போ ஒவ்வொரு இலைக்கும் வந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். உங்களுக்கு மண் வந்து கண்டிப்பாக நல்ல மண்ணாக இருக்கணும். அதே போல் வந்து நீங்கள் வந்து இந்த இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஃபெர்டிலைசர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இப்போ வந்து மீன் அமிலம் இல்லைன்னா வந்து பஞ்சகாவியா அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போது அப்படி இல்லைன்னா வந்து ஃப்ளவரிங் சொல்யூஷனே நிறையா விற்கிது. உங்களுக்கு எது இஷ்டமோ அதை வாங்கி இது பண்ணலாம். ஏன்னா வந்து இது வந்து பூக்கள் அப்போ தான் வந்து நல்லா அதுக்கு தேவையான சத்து நிறைய தேவைப்படும். அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த செடி வளரும் போதே நல்லா அடர்த்தியாக வளர்த்தணும். அதனால் வந்து இதுக்கு கட்டாயம் அப்பப்போ உரம் வந்து கொடுக்கணும். ஏன்னா நான் இது வச்சுருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய தொட்டி இல்லை, சின்ன தொட்டி தான். அதனால் வந்து நல்லா உரம் கொடுக்கணும். நல்லா இப்போ நான் தண்ணியெல்லாம் போட்டு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறது என்னென்னா, இப்போ 2 வாரம் கழித்து அதே செடி தாங்க காமிக்கிறேன். அதில் இருக்கிற அந்த மொட்டெல்லாம் வந்து மலர்ந்து இருக்குது. இப்போ பாருங்கள், அதில் சின்ன சின்ன கீழே கொழுந்தெல்லாம் வந்துருச்சு. 2 வாரம் கழித்து சூப்பராக தழைஞ்சிருக்குதுங்க. மொட்டுமே அப்படியே மலர்ந்துருக்கு பாருங்கள். இந்த மொட்டெல்லாம் மலர்ந்துருச்சு. அதில் சின்ன சின்ன மொட்டு இருந்தது இல்லையா, அதெல்லாம் மலர்ந்துருச்சு. இப்போ வந்து இதில் இருக்கிற நான் பூவெல்லாம் கட் பண்ணி விட்டுறேங்க. இப்போது பறித்து எடுத்துடுறேன். மொட்டு மட்டும் இப்போது விட்டுட்டு மிச்சது எல்லாத்தையும் பாருங்கள் எடுத்துருவேன். எடுத்துகிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பூவும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், கீழே தெரியுதா? இப்போ சின்ன சின்ன கொழுந்து வந்திருக்கு பாருங்கள் செடி. இப்போ இது எல்லாமே வேர் பிடிச்சிருச்சு. உங்களுக்கு வேர் பிடிக்கிறது எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 வாரத்துலேருந்து 2.5 வாரத்துலேயே நான் வேர் பிடிச்சிருங்க. பாருங்கள், நான் சின்னதாக தளைஞ்செல்லாம் இருக்குது. எப்படி உங்களுக்கு வேர் பிடிக்கிறது தெரியும் அப்படின்னா, அந்த செடியை நல்லா ஸ்ட்ராங்காக மண்ணோட பிடிச்சிருக்குங்க. அதை வச்சு நீங்கள் வேர் பிடிச்சிருச்சா இல்லையா அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நான் ரிப்ளை பண்ணுறேன். இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.